ஓம் சாய்ராம். நம்முடைய சேனல் சொந்தங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம சாய் சத் சரிதத்துல 6வது அத்தியாயம் பார்க்க போறோம். சீரடி கிராமத்துல பாபா வர்றதுக்கு முன்னாடி அந்த கிராமம் எப்படி இருந்ததுன்னு யாருக்கும் தெரியாது. ஆனா பாபா வந்ததுக்கு அப்புறமா அந்த சீரடி கிராமமே சொர்க்கமா மாறிடுச்சு அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா பாபா தன்னை சுத்தி யார் இருந்தாலும் அவங்க பசியோட இருக்கக்கூடாது, மன வருத்தத்தோட இருக்கக்கூடாது அப்படின்னு நினைச்சவர் தான் பாபா. அதனால தனக்கு எந்த ஒரு உணவு கிடைத்தாலும் அந்த உணவை பகிர்ந்து சாப்பிடக்கூடிய ஒரு தாயுள்ளம் பாபா கிட்ட இருந்தது. அது நாயாக இருந்தாலும் பூனையாக இருந்தாலும் பக்தர்களாக இருந்தாலும் தனக்கு கிடைத்த எந்த ஒரு உணவையும் பாபா உடனே மத்தவங்களுக்கும் தந்துடுவார். எவ்வளோ ஒரு புண்ணியம் பண்ண உயிரினங்கள்ல இந்த நாயாகட்டும் பூனையாகட்டும் பாபாவின் கைப்பட்ட அந்த பிரசாதம் அப்படின்றது கிடைக்கும் பொழுது எவ்வளோ ஒரு பெரிய விஷயம். அந்த கொடுப்பினை அவங்களுக்கெல்லாம் கிடைச்சது. இந்த மாதிரியான ஒரு நிலைமையில பாபாவின் பக்தர்கள் நாளுக்கு நாள் அதிகமாயிட்டே இருந்தாங்க. அந்த பக்தர்கள்ல ஒருத்தர் பாபா கிட்ட அனுமதி கேட்கிறார். அதாவது, பாபா, என்னுடைய நீண்ட கால நண்பர் ஒருத்தர், ரொம்ப வருஷம் ஆயிருச்சு அவரை பார்த்து, நான் அவரை பார்க்கலாம்னு இருக்கேன் பாபா அப்படின்னு சொல்றார். பாபாவும் ஆ போயிட்டு வா அப்படிங்கிறாரு. உடனே பாபாவினுடைய அனுமதி கிடைச்சதுக்கு அப்புறமா அந்த பக்தர் தன்னுடைய நண்பரை சந்திக்கிறதுக்கு போறாரு. அந்த நண்பரை சந்திக்கும் பொழுது அந்த பக்தருக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷம், அந்த நண்பருக்கும் அவ்வளோ சந்தோஷம். எத்தனை வருஷம் கழிச்சு நாம பாக்குறோம் அப்படின்ற மாதிரி ரெண்டு பேரும் கட்டி தழுவிக்கிறாங்க. தன்னுடைய சந்தோஷத்தை எப்படி சொல்றதுன்னு தெரியாம மாத்தி மாத்தி திட்டிக்கிறாங்க. இத்தனை வருஷம் ஆச்சே, உனக்கு வந்து என்னை பார்க்கணும்னு தோணிச்சான்னு அந்த பக்தர் இவரை கேட்கிறார். ஏன் இவ்வளோ வருஷம் ஆச்சே, என்ன வந்து பார்க்கணும்னு உனக்கு தோணுச்சா அப்படின்னு இந்த பக்தர் கேட்கிறார். இப்படி ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி சந்தோஷத்துல திட்டிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கு பிறகு கொஞ்சம் ஆசுவாசம் ஆனதுக்கு அப்புறமா இந்த பக்தர் கேட்கிறார், சரிப்பா விடு, கல்யாணத்துல பார்த்தது ஒண்ணு, எப்படி இருக்க அப்படின்னா, ஆ இருக்கேன் அப்படின்னு சொல்றார். உடனே பக்தர் கேட்கிறார், என்னப்பா இவ்வளோ சலிப்பா சொல்ற? என்னப்பா சொல்றது, ஏதோ இருக்கேன், போயிட்டு இருக்க காலம் அப்படிங்கிறாரு. இந்த பக்தருக்கு ஏதோ மனசுக்கு சரியா படல. என்னாச்சு அப்படின்னு கேட்டா, அதெல்லாம் ஒண்ணும் இல்லப்பா, நீ வா, வந்து காஃபி ஏதாவது சாப்பிடு வா, வந்து உட்காரு. அதெல்லாம் இருக்கட்டும், காஃபியாவது தண்ணியாவது அதெல்லாம் இருக்கட்டும், என்னாச்சு, ஏன் இவ்வளோ மனசு விட்டு பேசுற நீ? அதெல்லாம் ஒண்ணும் இல்லப்பா. ஆஹா, ஏதோ சரியில்லை, உன் மனைவியை கூப்பிடு நீ. அப்புறம் நண்பரோட மனைவி வர்றாங்க. என்ன அண்ணி, ஏன் இவன் புலம்பிட்டு இருக்கான், நல்லா இருக்கியான்னு கேட்டா அவ்வளோ சலிப்பா சொல்றான், என்னாச்சு அண்ணி அப்படின்னு கேக்குறாரு. அதெல்லாம் ஒண்ணும் இல்லைங்க, நல்லா தாங்க இருக்கும் அப்படிங்கிறாங்க அந்த அம்மா. வேற எப்படி சொல்றது, கணவரை வச்சுட்டு வேற எப்படி சொல்றது? உடனே பேசிட்டு இருங்க, நான் காஃபி எடுத்துட்டு வரேன் அப்படின்னு அந்த அம்மா உள்ள போயிட்டாங்க.
அப்புறம் மறுபடியும் அந்த பக்தர் கேக்குறாரு, ஏன்பா எத்தனையோ வருஷம் ஆச்சே, உன்னை வந்து பார்த்துட்டு போலாம்னு வந்தா என்ன நீ இப்படி பேசிட்டு இருக்க, என்னதான் ஆச்சு உனக்கு? சரி போ, குழந்தை எங்க கூப்பிடு அப்படின்றாரு. இவரு வாங்கிட்டு போன அந்த பால்கோவா பழம் இதெல்லாம் கொடுக்கறதுக்காக குழந்தைங்களை கூப்பிடுறாரு. குழந்தைங்களை கூப்பிடும்போது நண்பர் சொல்றார், இல்லப்பா குழந்தைகளெல்லாம் இல்லை எனக்கு. என்னது குழந்தை இல்லையா? ஆமாப்பா. என்னப்பா எப்படி சொல்ற, எத்தனையோ வருஷம் ஆயிருச்சு உனக்கு கல்யாணம் ஆகி. ஆமா, கல்யாணம் ஆகி பல வருஷம் ஆயிருச்சு, ஆனா குழந்தை இல்லப்பா. ஏன் டாக்டர் கிட்ட போய் பார்க்கலையா? எல்லாம் பார்த்தாச்சு, எல்லா மருத்துவமும் பார்த்தாச்சு, நான் பார்க்காத வைத்தியமே கிடையாது. ஆனாலும் ஏதோ கடவுள் எங்க வாழ்க்கையில இன்னும் அனுகிரகம் புரியலப்பா, இன்னும் எதுவும் இல்லை எங்களுக்கு. என்னது இப்படி பேசுற நீ? எந்த டாக்டர் கிட்ட நீ பார்த்த? என்ன மருத்துவம் பண்ண? எந்த மருந்து சாப்பிட்ட? ஏன்னா தன்னுடைய நண்பருக்கு குழந்தை இல்லை அப்படின்றத இந்த பக்தரால ஜீரணிக்க முடியல. ரொம்ப வருத்தமா இவரு கேக்குறாரு. சரி சரி விடு, நீ வந்ததுல இருந்து அதையே பேசிக்கிட்டு இருக்காதையா, நானே மன வருத்தத்துல இருக்கேன், நீ வேற அதையே பேசி ஏன் என்னை தொல்லை பண்ற, விடுப்பா நீ அப்படிங்கிறாரு. இல்ல இல்ல நீ வா, நான் ஒரு இடத்துக்கு உன்னை கூட்டிட்டு போறேன், நீ வா அப்படின்னு சொல்லிட்டு அந்த நண்பரை அந்த பக்தர் கூப்பிடுறாரு. கூப்பிட்டா அந்த நண்பர் எங்க போறோம் அப்படின்னு கேக்குறாரு. எதுக்கு அதெல்லாம் உனக்கு, நீ வா, நீ வா என் கூட. அப்புறமா சரி இருப்பா, நீ வந்திருக்கல, வீட்டுல அண்ணி சமைக்க ஆரம்பிச்சிருப்பாங்க, சாப்பிட்டுட்டு நாம கிளம்பலாம் அப்படின்றாரு. உடனே சாப்பாடெல்லாம் தயாராகுது. பக்தரும் நண்பரும் சேர்ந்து சாப்பிடுறாங்க. சாப்பிடும்போது வழியில சாப்பிடுறதுக்காக கட்டு சோறும் தயார் பண்ண சொல்றாரு நண்பர். ஏன்னா அப்போல்லாம் இறங்கின உடனே ஹோட்டல் கிடையாது. வழியில சாப்பிடுறதுக்கு நமக்கு தேவையான சாப்பாடு நாம தான் கட்டிட்டு எடுத்துட்டு போகணும். அதையெல்லாம் தயார் பண்ணிட்டு கிளம்புறாங்க. கிளம்பி ஒரு வழியா பக்தரும் நண்பரும் சேர்ந்து சீரடி கிராமத்துக்கு வர்றாங்க. வந்ததுக்கு அப்புறமாவும் அந்த நண்பருக்கு எதுவுமே புரியல. நாம எங்கப்பா வந்திருக்கோம் அப்படின்னு கேக்குறாங்க. இந்த பக்தர் அது வரைக்கும் கூட சொல்லவே மாட்டார். அதெல்லாம் எதுக்கு உனக்கு, நீ தயாராயிடு, ஒருத்தரை போய் பார்க்க போறோம், நாம தயாராயிடு அப்படின்னு சொல்றார். அந்த நண்பர் என்ன நினைச்சிட்டார்னா, ஓ நாம வந்து குழந்தை இல்லைன்னு சொன்னோமே, அதனால வேற ஏதோ ஒரு மருத்துவரை பாக்குறதுக்கு தான் இவன் கூட்டிட்டு வந்துட்டான் போல இருக்கு அப்படின்னு நினைச்சிட்டு அவரு சரி அப்படின்னு தயாராயிட்டு இருக்காரு. அப்புறமா எல்லாம் ரெடி ஆயிட்டு நேரா வர்றாங்க, மசூதிக்கு வர்றாங்க. பாபாவை பாக்குறதுக்கு வரும்பொழுது பார்த்தா அந்த மசூதியோட வெளி தோற்றத்தை பார்த்த அந்த நண்பருக்கு, எங்கப்பா வந்திருக்கோம் நாம அப்படிங்கிறாரு. உனக்கு எதுக்கு, நீ வா உள்ள அப்படின்னு உள்ள போனா பாபா உட்கார்ந்துருக்காரு. பாபாவை பார்த்த உடனே அந்த நண்பர் வந்து பக்தரை அறிமுகப்படுத்த அந்த நண்பரும் பாபாவை பார்த்து கையெடுத்து கும்பிடுறாங்க.
உடனே பாபா எல்லாமே புரியுது தானே, பாபாவுக்கு என்ன சொல்லணும், பாபாவுக்கு தான் எல்லாமே தெரியுமே, அதனால பாபாவுக்கு எல்லாமே தெரிஞ்சு போச்சு. அவரு ஒண்ணுமே சொல்லல. உட்கார்ந்து கொஞ்ச நேரம் தியானம் பண்ணு அப்படிங்கிறாரு. உட்கார்ந்து தியானம் பண்ற அந்த நேரத்துக்கு அவர் கையில ரொட்டியோ சப்பாத்தியோ ஏதோ இருக்கு, அதை பிச்சு தர்றாரு. உடனே நண்பர், என்னப்பா ஏதோ தர்றாரு, வாயில போட்டுக்கப்பா, எல்லாம் சாப்பிடு. அந்த பக்தர் சொன்ன உடனே அந்த நண்பரும் சாப்பிடுறாரு. அப்புறம் பாபா தன்னுடைய கையால அந்த உதி, எப்பவுமே பாபா அந்த துணிய பார்த்துக்கிட்டே இருப்பாரு. துணினா எரிஞ்சுக்கிட்டே இருக்கக்கூடிய நெருப்பு குண்டம், அதை பார்த்துட்டே இருப்பார் இல்லைங்களா? அதுல இருந்து அந்த திருநீரு, சாம்பல் திருநீரு, அதுக்கு பேரு தான் உதி. ஊதியை எடுத்து அந்த பக்தருக்கும் நண்பருக்கும் தர்றாரு. அந்த நண்பரும் வாங்கிக்கிறார். வாங்கின உடனே பாபா சொல்றார், இதை நெத்தியில இட்டுக்கோ, வாயில கொஞ்சம் போட்டுக்கோ, வீட்டுல மனைவிக்கும் கொடுப்பா அப்படிங்கிறாரு. அவருக்கு வார்த்தையே வரல. சரி ஏதோ சொல்றாரு. அவர் பாட்டுக்கும் நெத்தியில இட்டுக்கிறாரு, வாயில போட்டுக்கிறாரு, நேரா கிளம்பிட்டாரு. பாபா கிட்ட உத்தரவு வாங்கிட்டு கிளம்புறார். கிளம்பின உடனே அந்த பக்தர் சொல்லி அனுப்புறார், பாபா என்ன சொன்னார்னு தெரிஞ்சதில்ல, டெய்லி அந்த உதிய நெத்தியில வச்சுக்கோ, வாயில போட்டுக்கோ, அன்னைக்கும் அதே மாதிரி செய்ய சொல்லுப்பா அப்படின்னு சொல்லிட்டு அந்த நண்பரை பத்திரமா வண்டி ஏத்தி அவருடைய ஊருக்கு அனுப்பி வைக்கிறாரு. கொஞ்ச நாள் கழிச்சு வழக்கம் போல அந்த பாபாவினுடைய பக்தர் எப்பவும் போல பாபாவை பாக்குறதுக்கு வரார். வரும்போது பார்த்தா அந்த மசூதியின் வெளியே வந்து அவ்வளோ ஒரு அலங்காரமா இருக்கு. கலர் கலரா ஜரிகை துணிங்க பறக்குது, வழியில எல்லாம் இனிப்பு கடைகள், குழந்தைங்க கையில எல்லாம் விளையாட்டு பொம்மைங்க, ஒரே திருவிழா கோலமா இருக்கு. இதெல்லாம் பார்த்த அந்த பக்தருக்கு என்னடா இது, ஏன் இப்படி இருக்குன்னு பாக்குறாரு. அவருக்கு ஒண்ணுமே புரியல. நேரா மசூதிக்குள்ள போறாரு. மசூதிக்குள்ள போனா மசூதிக்குள்ளேயும் ரொம்ப அலங்காரம் ஏற்பாடெல்லாம் நடந்துகிட்டு இருக்கு. பாபா வழக்கம் போல அமைதியா உட்கார்ந்து ஏதோ பக்தி பாடல் பாடிக்கிட்டு இருக்காரு. அவர்கிட்ட போய் யாரும் நேரடியா கேட்க முடியாது. என்ன நடக்குது, ஏன் இந்த ஏற்பாடெல்லாம் நடக்குதுன்னு கேட்க முடியுமா? அதனால யாரும் கேட்க மாட்டாங்க. ஏதோ நடக்குது, ஆனா பாபா அமைதியா இருக்கார் அப்படின்னா பாபாவினுடைய சம்மதத்தோட தான் நடக்குது. அப்படி இல்லைன்னா பாபாவுக்கு தெரிஞ்சு நடக்குது. ஏதோ ஒரு விதத்துல பாபாவுக்கு தெரிஞ்சிருக்குன்னு எல்லாரும் அமைதியா இருக்காங்க. இந்த பக்தருக்கு ஒண்ணுமே புரியல. ஏன் திடீர்னு இந்த மாதிரி கோலாகலமா இருக்கு, என்ன விஷயம், ஒரே டென்ஷன் ஆயிட்டாரு. அந்த பக்தர் அங்க இருக்கிறவங்க கிட்ட எல்லாம் கேக்குறாரு. கேட்டா கம்முன்னு இருங்க, வேலையை பாருங்க, உங்களால முடிஞ்சா ஏதாச்சும் 2-3 வேலையை இழுத்து போட்டு செய்யுங்க, சும்மா வேலை செய்யறவங்கள தொல்லை பண்ணாதீங்க. ஏன்பா நான் என்னப்பா கேட்டுட்டேன், நான் ஏன் இதெல்லாம் கட்டுறீங்கன்னு தானே நான் கேட்கிறேன், என்னப்பா அப்படின்னு உடனே சும்மா இருங்க, பாபா அங்க தியானம் பண்ணிட்டு இருக்கார், சவுண்டு பண்ணாதீங்க அப்படின்னு சொல்றாங்க.
இவரு உடனே இதுக்கு மேல நாம எதுவும் கேட்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவரும் ஒரு 2-3 வேலையை இழுத்து போட்டு காரணமே தெரியாம வேலை செய்ய ஆரம்பிச்சிட்டாரு அந்த பக்தர். அதுக்கப்புறம் பாபா அந்த தியானத்துல இருந்து கொஞ்சம் வெளியே வந்துடுறார். வந்த உடனே இந்த பக்தர் கேக்குறாரு, பாபா திடீர்னு இந்த வேலை பாடெல்லாம் நடக்குதே, என்னாச்சு பாபா? ஏன் ஏதாவது விசேஷமா, ஏதாவது திருவிழா ஏதாவதா, என்னன்னே தெரியல பாபா, திடீர்னு ஏன் இந்த மாதிரி எல்லாம் இருக்கு? அப்போ பாபா சொல்றார், தெரியலையா உனக்கு, புரியல, நீ தான் காரணம் அப்படிங்கிறாரு. அவருக்கு ஒண்ணுமே புரியல. நானா? என்ன பாபா, நான் என்ன பண்ணேன்? நான் ஒன்றும் பண்ணலையே, உன்னாலதான் இதெல்லாம் நடக்குது அப்படிங்கிறாரு. அவருக்கு சுத்தமா புரியல. அப்புறமா விளையாடாதீங்க பாபா, என்னாச்சுன்னு சொல்லுங்க பாபா, ஏற்கனவே வந்ததுல இருந்து எல்லார்கிட்டையும் கேட்டேன், யாருமே சொல்ல மாட்டாங்க, நீங்களும் அவங்க கூட சேர்ந்து என்னை கிண்டல் பண்றீங்க பாத்தீங்களா, சொல்லுங்க பாபா அப்படின்றாரு. பாபா அங்க பார் அப்படின்னு சொல்றாரு. அப்படியே கொஞ்சம் திரும்பி அங்க பாரு. அந்த பக்தர் பாபா கை காட்டிய அந்த இடத்தை நோக்கி பக்தர் திரும்பி பாக்குறாரு. பார்த்தா அந்த பக்தருடைய நண்பர் மனைவி சின்ன கை குழந்தையோட வந்துகிட்டு இருக்காங்க. இந்த பக்தருக்கு கண்ணுல தண்ணி தாரை தாரையா கொட்டுது. என்ன வார்த்தை சொல்றதுனே புரியல. அவ்வளோ ஒரு சந்தோஷத்துல பாபாவை, பாபா என்னாச்சு பாபா? ஆமாப்பா, நீ தானே கொஞ்ச நாள் முன்னாடி என்னுடைய நண்பருக்கு குழந்தை இல்லைன்னு ரொம்ப வருத்தத்துல இருந்த நீ அவரை கூட்டிட்டு வந்த, அதுதான் இங்க வந்துட்டு போனதுக்கு அப்புறமா குழந்தை பேரு வந்துருச்சு போல இருக்கு. நைட்டே வந்து என்கிட்ட உத்தரவு வாங்கிட்டாரு, நான் இதெல்லாம் செய்யணும் அப்படின்னு உத்தரவு வாங்கிட்டாரு, இதெல்லாம் உனக்கு தெரியக்கூடாது அப்படின்னு சொன்னாரு அவரு. அதனால நான் எதுவுமே வந்து யார்கிட்டையும் சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டேன். ஒரு சந்தோஷம் தரலாமே அப்படின்னு யார்கிட்டையும் இதெல்லாம் சொல்லாதீங்கன்னு சொல்லிட்டேன். அதனால எல்லாரும் அவங்க அவங்க வேலையை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இந்த ஏற்பாடுக்கு காரணமே நீதான்ப்பா. நீ உன்னுடைய நண்பரை இங்க கூட்டிட்டு வந்து குழந்தை இல்லை அப்படின்னு சொல்லி இங்க கூட்டிட்டு வந்த பிறகுதான் அவங்களுக்கு ஏதோ என்னால முடிஞ்ச 2 வார்த்தை அவங்களுக்கு சொல்லி அனுப்பிச்சேன், உதி கொடுத்தேன். அதை வந்து அவர் பயன்படுத்த ஆரம்பிச்சாரு. அவரோட குழந்தை பிறப்பு, அதாவது மனைவிக்கு வந்து குழந்தை பிறந்தாச்சு, வாரிசு வந்தாச்சு. அவங்க இந்த சந்தோஷத்துல அவரு நேத்து நைட்டு வந்து என்கிட்ட இதெல்லாம் வந்து சொல்லிட்டு இந்த மாதிரி நான் இந்த கிராமத்துக்கே வந்து நான் ஏதாச்சும் பண்ணணும் அப்படின்னாரு, அதனாலதான் அப்படின்னு சொல்லிட்டு பாபா இதெல்லாம் சொல்லும் பொழுது அந்த பக்தர் கேட்டுக்கிறார். ஓ, நம்ம நண்பருக்கு ஒரு வாரிசு கிடைச்சாச்சு அப்படின்ற ஒரு திருப்தி, சந்தோஷம், ஆத்ம திருப்தி, இதை எப்படி வேணும்னாலும் சொல்லலாம். அந்த சந்தோஷத்தின் உச்சிக்கே போயிட்டாரு அந்த பக்தர். அதுக்கப்புறமா அந்த நண்பர், அவருடைய மனைவி, குழந்தையெல்லாம் வர்றாங்க.
வந்த உடனே பாபா கிட்ட ஆசீர்வாதம் வாங்குறாங்க. பாபா கிட்ட ஆசீர்வாதம் வாங்கும் பொழுது அந்த பக்தர் வந்து சொல்றார், நீ கூட பாத்தியா என்கிட்ட இதெல்லாம் சொல்லவே இல்ல. இல்லப்பா, நீ என்னை வந்து பார்க்காம இருந்திருந்தா, என்னுடைய நிலைமை உனக்கு தெரியாம இருந்திருந்தா நான் இங்க வந்தே இருக்க மாட்டேன். நான் குழந்தையோட பாபாவை இங்க வந்து சந்திக்கிறேன்னா அதுக்கு முதல் காரணமே நீதான். நீதான் எனக்கு பாபாவை காமிச்ச, அந்த புண்ணியம் வந்து உனக்கு தான் சேரும். பாபாவினுடைய கருணை எனக்கு இப்ப வாரிசு கிடைச்சிருக்கு. இதை நான் எப்படி யார்கிட்ட சொல்லி சந்தோஷப்படுறதுன்னு சொல்லவும் தெரியல, செய்யவும் தெரியல. அதனால நான் மொத்தமா இந்த ஷீரடி மக்களுக்கே சந்தோஷத்தை கொடுக்கணும்னு நினைச்சிட்டேன். அதனால எல்லாரும் ஜாலியா இருக்கட்டும்னு சொல்லிட்டு ஒரு நாள் ஒரு திருவிழா கோலத்தை நான் உண்டாக்கிட்டேன்பா அப்படின்னு சொல்றாரு. இதெல்லாம் பேசிக்கிட்டே இருக்கும் பொழுது திடீர்னு பாபா என்ன பண்றாரு, அந்த குழந்தையோட வந்தாரு பாத்தீங்களா அந்த நண்பர், அவருடைய கழுத்தை இப்படி பிடிச்சிட்டாரு. கழுத்தை இப்படி பிடிச்ச உடனே எல்லாருக்கும் அதிர்ச்சி ஆயிடுச்சு. என்னடா அது, நல்லா தானே பேசிட்டு இருந்தாங்க, திடீர்னு பாபா வந்து நண்பரோட கழுத்தை பிடிக்கிறாரே அப்படின்னு சொல்லிட்டு, ஆனா யாருமே எதுவுமே கேட்கலைங்க. பாபா என்ன பண்றீங்கன்னு யாரும் எதுவும் கேட்கல. ஏன்னா பாபா எது செஞ்சாலுமே அதுக்கு ஒரு காரணம் இருக்கும். அதனால யாருமே எதுவுமே கேட்கல. அப்படியே அமைதியா இருக்காங்க எல்லாரும். மாத்தி மாத்தி பாத்துக்கிறாங்க. என்னடா என்ன நடக்குதுன்னு யாராலையும் யூகிக்க முடியல. அவ்வளோ ஒரு செகண்ட்ல வந்து பாபா அந்த கழுத்தை எப்படி பிடிச்சிட்டார். யாரோட கழுத்தை? அந்த பக்தரோட நண்பரோட கழுத்தை. உடனே அந்த நண்பருக்கும் புரியல, அந்த நண்பரோட மனைவிக்கும் அதை விட ஒன்னும் புரியல. கை காலெல்லாம் நடுங்க ஆரம்பிச்சிருச்சு. என்ன பண்றதுன்னு தெரியல. இந்த மாதிரி ஆயிடுச்சு. அதுக்கப்புறமா ஒரு சில வினாடிகள் கழிச்சு பாபா என்ன பண்றார், கழுத்துல இருந்த அந்த கையை எடுத்து அவரை சுத்தி தூக்கி போட்டுடுறாரு. யாருக்கும் ஒண்ணுமே புரியல. அப்புறமா கொஞ்ச நேரம் கழிச்சு பாபா சொல்றார், இனிமேல் எந்த கஷ்டமும் இல்லப்பா உனக்கு, நீ போயிட்டு உன் வாழ்க்கையில நல்ல சந்தோஷமா இருங்க, போங்க அப்படின்றாரு. அப்போ ஒருத்தர் கேக்குறாரு, ஆமா பாபா என்ன பண்ணீங்க, இப்ப ஏன் அவரோட கழுத்தை பிடிச்சீங்க, என்னாச்சு அப்படின்னு பொழுது அப்போ பாபா சொல்றார், ஒன்னும் இல்ல, அந்த நண்பருக்கு வந்து கொஞ்ச நாளா வந்து குழந்தை இல்ல அப்படின்னு சொல்லிட்டு நிறைய மாத்திரை மருந்தெல்லாம் சாப்பிட்டுக்கிட்டு இருந்தாரு. அவர் சாப்பிட்டதால அவருடைய தொண்டையில இருந்து வயிறு வரைக்கும் உடம்பு புண்ணாயிட்டு இருந்தது. அவர் இரவு வேளை இங்க வந்து இந்த அலங்காரம் எல்லாம் செய்யும் பொழுது ரொம்ப இருமிக்கிட்டே இருந்தாரு அவரு. நான் அதை கவனிச்சேன், இருமிக்கிட்டே செஞ்சுட்டு இருந்தாரு. அப்போதான் வந்து எனக்கு தோணுச்சு, அவர் கழுத்துல இருந்து வயிறு வரைக்கும் பிரச்சனை இருந்தது தெரிஞ்சது. அவருக்கு தொண்டையில தான் பிரச்சனை, ஏன்னா முழுங்குற இடத்துல ஏதோ ஒரு பிரச்சனை இருந்தது. அதை நான் வந்து என் கையால எடுத்து போட்டேன். அப்போ அந்த பக்தருடைய நண்பர் சொல்றார், ஆமா நான் கொஞ்ச நாளா மருந்தெல்லாம் சாப்பிட்டுட்டு இருந்தேன்.
ரொம்ப கடுமையான மருந்துகளா இருந்தது, சக்தி வாய்ந்த மருந்துகளா இருந்தது. அதெல்லாம் சாப்பிடும் பொழுது குழந்தை பேரு கிடைக்கும்னு நம்பிக்கையோட நான் சாப்பிடும் பொழுது அதெல்லாம் எதுவுமே எனக்கு வேலை செய்யல. அந்த மருந்தோட வீரியத்தன்மை அதிகமாயிட்டு என்னோட உடல் பாழானதுதான் மிச்சம். அது ஒரு பக்கம் இருந்தது. இருந்தாலும் குழந்தை பிறந்த சந்தோஷம், அதனால நான் இதெல்லாம் வெளிக்காட்டிக்கல. இருந்தாலும் பாபா இது வந்து தன்னுடைய சக்தியால தெரிஞ்சு எனக்கு இன்னைக்கு மறுபடியும் குழந்தை பிறந்ததுன்றது ஒரு பெரிய சந்தோஷம். அதோட அந்த வாழ்க்கையை அனுபவிக்கக்கூடிய இரண்டாவது வாழ்க்கையை எனக்கு கொடுத்திருக்கார். இல்லைன்னா இந்த புண்ணு வந்து கடைசியில என் வாழ்க்கையை அழிச்சிருக்கும். ஏன்னா உயிர் போற அளவுக்கு வலி இருந்தது எனக்கு. அதை நான் சொல்லி என் மனைவி சங்கடப்படுவாங்கன்னு சொல்லாம இருந்தேன். அது பாபாக்கு தெரிஞ்சு அந்த பிரச்சனையை வந்து தன்னோட கையால எடுத்து நீக்கிட்டார் பாபா அப்படின்னு சொல்லிட்டு அந்த நண்பர் சொல்றார். சொல்லிக்கிட்டே இருக்கும்போது பாபா எந்த ஒரு நான் கண்டுபிடிச்சிட்டேன் அப்படின்ற ஒரு பெருமையும் இல்லை, நான் தான் செஞ்சேன் அப்படின்ற எண்ணமும் இல்லை, மாறா நாம ஒரு அழகான குடும்பத்தை காப்பாத்தி இருக்கோம் அப்படின்னு ஒரு சந்தோஷம் பாபாவினுடைய கண்களிலும் முகத்திலேயும் தெரிஞ்சது அப்படின்றது தான் உண்மை. இந்த நிகழ்ச்சிக்கு அப்புறமா, இந்த சம்பவத்துக்கு அப்புறமா அவங்க அன்றைய நாளை வந்து ரொம்ப சந்தோஷமா கொண்டாடிட்டு இந்த குழந்தைக்கு கூட பாபா வந்து தன்னுடைய விரல்களால உதியை இட்டு பெயர் சூட்டி அதற்கு பிறகு அந்த ஷீரடி கிராமத்திலிருந்து ரொம்ப சந்தோஷமா அந்த குழந்தை விடை பெற்றுச்சு அப்படின்றது தான் சொல்லப்பட்டிருக்கு. அதாவது இந்த கதையில வந்து பாபா அந்த நண்பருக்கு குழந்தை பாக்கியத்தையும் கொடுத்து கொஞ்ச நாள்ல அந்த நண்பருக்கு வர இருந்த அந்த பெரிய வியாதியையும் போக்கி அழகான வாழ்க்கையை அந்த நண்பருக்கு கொடுத்திருக்கார் அப்படின்றது தான் வந்து ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அதனால பாபாவை நம்புனவங்க கண்டிப்பா கைவிடப்பட மாட்டார் எப்போதுமே. இதுதான் 6வது அத்தியாயத்துல சொல்லப்பட்டிருக்கு. இன்னைக்கு இந்த சாய் சத் சரிதம் முழுமையா கேட்டிருப்பீங்க, உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இதே போல சாய் சத் சரிதம் 7வது அத்தியாயத்துல சந்திக்கிறேன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. உங்களோட கருத்துக்களை எங்களோட கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. ஓம் சாய்ராம்.